வெக்கங்கட்டு போய் மும்பையில் வந்து ஒரு 100 பேருக்கு மேலே கொலை பண்ணப்பட்ட போது அந்த உயிர்கள் செத்தது செத்ததாகத்தானே இருந்தது. இப்போ நான் பிஓகேவை திரும்ப எடுத்துக்கிறதுக்கு தான் நான் பார்க்கணும். பிஓகேங்கிறது யார் கொடுத்தா? இல்லை, அது தப்பே கிடையாது. அவங்கெல்லாம் பெயிலில் இருக்காங்க. அவருக்கு சனாதனம்னா என்னன்னு தெரியாம சனாதனம் வேற இந்து வேறன்னு சொல்லக்கூடிய அளவுலலாம் அவங்க பயணிக்கிறாங்க. நான் திருப்பி சொல்லிக் கொடுக்கட்டுமா என்னுடைய பேரனுக்கு? அலாவுதீன் கில்ஜின்னு ஒருத்தன் இருந்தான், கஜினின்னு ஒருத்தன் வந்தான். அப்ப இதை நான் தீண்டாமைன்னு சொல்லுவேனா? முட்டாளா நான்? அந்த கேஸ் நிலுவையில் இருக்கு, அதனால அவர் பேசலாம், தப்பே கிடையாது. அந்த கேஸ் என்னைக்கு விவாதத்துக்கு வருதோ, இல்லை இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் முதல்வர் பேசுறதை விட துணை முதல்வர் பேசினாதான் கரெக்டா இருக்கும். இந்த மாதிரியான அயோக்கியர்கள் இந்த நாட்டில் உலாவறதுக்கான காரணம் என்ன? ஆனால் அந்த பெண்ணுடைய நிலைமை என்ன? அப்பான்னு கூப்பிட சொல்றீங்க வெக்கம் இல்லாம.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்கிறார், பாகிஸ்தானோட வர்த்தகமும் கிடையாது, பேச்சுவார்த்தையும் கிடையாது. ஒருவேளை பேச்சுவார்த்தை கூப்பிட்டா காஷ்மீர், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து மட்டுமே நாங்க பேசுவோம் அப்படின்றார்.
11 வருஷமா அதை தானே பண்றோம். நம்ம அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தவே இல்லையே. வெக்கங்கட்டு போய் மும்பையில் வந்து ஒரு 100 பேருக்கு மேலே கொலை பண்ணப்பட்ட போது காங்கிரஸ்ல இருந்து யாருமே போய் பாகிஸ்தானுக்கு எதுவுமே பண்ணலையே. அந்த உயிர்கள் செத்தது செத்ததாகத்தானே இருந்தது. அப்படி இருக்கும்போது நீங்க என்னத்தை வந்து இப்போ போய் பேச போறீங்க? இப்போ பேசுறதா இருந்ததுன்னா நதி நீர் நான் சொல்லிட்டேன், கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். அடுத்தது வந்து விமான போக்குவரத்து அந்த மேட்டரெல்லாம் தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ நான் பிஓகேவை திரும்ப எடுத்துக்கிறதுக்கு தான் நான் பார்க்கணும். பிஓகேங்கிறது யார் கொடுத்தா அதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் நம்ம இந்திரா காந்தி அம்மா பாகிஸ்தான் தோத்ததுக்கு பிறகு அந்த நிலத்தை தாரவாத்து கொடுத்தாங்க. அதை திரும்ப மீட்டெடுப்பதற்கு வேணா பேச்சுவார்த்தை நடத்தலாம். மற்றபடி டெரரிஸ்டுக்கு இது ஊக்குவிக்கின்ற ஒரு நாட்டோட எப்படி பேசுறது? என்ன பேசி பிரயோஜனம்?
இந்த தாக்குதல் குறித்து விவரிப்பதற்காக கனிமொழி அவர்கள் எல்லாம் குழு தலைவராக எல்லாம் நியமித்து அனுப்பி இருக்கிறது.
இல்லைங்க, அதுலலாம் எந்த தப்பும் இல்லைங்க. ஒரு எம்பின்னா எம்பியாக தான் மதிக்கணும். அது யாருங்கிறத பார்க்கவே கூடாது. நீங்கள் ஒத்துக்கலாம் அல்லது ஒத்துக்காமல் இருக்கலாம். நீங்கள் கேட்குறீங்க, அவங்க மாட்டேன்னு சொன்னால் தேங்க்யூன்ட்டு போயிட்டே இருக்கலாம். அது தப்பு கிடையாது. ஸோ ஒரு எம்பியை அனுப்புகிறோம்னா எம்பியை தான் அனுப்புகிறோம், வேற எதுவுமே கிடையாது.
டெல்லி சென்றிருந்த முதல்வர் அவர்கள் காங்கிரஸ் தலைவர்களை சந்திக்கிறாரு. சோனியா, ராகுல் அவங்க கூட இருந்து ஒரு புகைப்படத்தை பகிர்ந்து அவர் சொல்றாரு, இவங்களை சந்திச்சது என்ன குடும்பத்தோட இருந்த மாதிரியான ஒரு இதை கொடுக்குது அப்படின்றாரு.
இல்லை, அது தப்பே கிடையாது. அவங்கெல்லாம் பெயிலில் இருக்காங்க, அவங்களாம் பாவம் பெயிலில் வீட்டில் இருக்காங்க. இவர் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஸோ அதை பார்க்கும்போது ரைட்டுங்க, நீங்கள் நல்ல வேலை ஜெயிலில் இல்லை, இருக்க வேண்டிய இடமே வேற, நல்ல வேலை நீங்கள் பெயிலில் இருக்கீங்க, நல்லா இருங்க, நானும் அதுக்கான முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவார். அவ்வளோதானே.
புதிய கல்விக் கொள்கை என்பது இந்தியாவை பின்னோக்கி இழுத்து செல்கிறது, அது வேதக்கால விஷம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறார் udhayanidhi அவர்கள்.
இல்லை, எந்த அடிப்படையில் அப்படிங்கிறது தானே முக்கியம்.
எந்த அடிப்படையில் அவர் அப்படி சொல்கிறாருங்கிறது முக்கியம். அவருக்கு சனாதனம்னா என்னன்னு தெரியாமல் சனாதனம் வேற இந்து வேறன்னு சொல்லக்கூடிய அளவுலலாம் அவங்க பயணிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் இப்போ திடீர்னு எனக்கு நீங்கள் கெமிஸ்ட்ரியில் கேள்வி கேட்டிங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்? நான் தான் அதில் படித்து உருப்படவே இல்லையே. சயின்ஸ் படிச்சுட்டு தான் நான் நல்லா வந்திருப்பேன். உருப்படாமல் போனதுனால தானே நான் இங்கே என்னவா இருக்கணும் அந்த இருக்கு. அப்போ என்கிட்ட வந்து நீங்கள் சயின்ஸில் கேள்வி கேட்டிங்கன்னா நான் இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பேசுவேன். அந்த மாதிரி அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கை 482 பக்கம் படித்து சொல்லணும். யாராவது எந்த வேத காலத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்கிறதுக்கு அதில் என்ன இருக்குது? இப்போ அது சரி, அதை உருவாக்கினது யார்? இப்போ இந்த தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்கினாங்களே அவங்க யார்? அவங்க வந்து கஸ்தூரி ரங்கன் ஐயா, RSS சாராதவர், bjp சாராதவங்க, இஸ்லாத் சகோதரர் அதில் இருந்திருக்காரு, கிறிஸ்துவ சகோதரர் இருந்திருக்காங்க, 2 வெளிநாட்டவர் இருந்திருக்காங்க. அவங்க தான் அதை உருவாக்கியிருக்காங்க. நான் திருப்பி சொல்லிக் கொடுக்கட்டுமா என்னுடைய பேரனுக்கு? அலாவுதீன் கில்ஜின்னு ஒருத்தன் இருந்தான், கஜினின்னு ஒருத்தன் வந்தான். அவன் 17 முறை இங்கே வந்து கொள்ளை அடிச்சுட்டு போனான். 18வது முறையாக வரும்போது அவனை முடிச்சு விட்டாங்க. அப்பயும் முயற்சி பண்ணான் அப்படின்னு சொல்லி கொடுக்கணுமா? நான் எனக்கு பிருத்திவிராஜை பற்றி சொல்லிக் கொடுக்கணும். 17 முறை அவனை ஓட ஓட விரட்டினவனை பற்றி நான் சொல்லிக் கொடுக்கணும். அதுதானே நியாயமான ஒரு விஷயம். அதை விட்டுருங்க, சிலபஸை பற்றி பேசவே இல்லைங்க. வேத காலம் இதில் எங்கிருந்து வந்தது? தமிழ்நாட்டை அப்படியே தூக்கி கொண்டு போய் வேத காலமாக மாற்றிட முடியுமா? இப்போ தான் ஆயுள் தண்டனை வாங்கின ஒரு நாடாக இருக்குது, திராவிட கட்சிகளுடைய ஆயுள் தண்டனை வாங்கின நாடாக இருக்குது. இதுலேருந்து வெளில வரணும். வெளில வந்ததுக்கப்புறம் அவனை திருத்தணும், அவனுக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுக்கணும், அவனை நல்வழி கொண்டு போகணும். அதுக்கப்புறம் அவன் கோவிலுக்கு போவான், அல்லது மசூதிக்கு போவான், அல்லது சர்ச்சுக்கு போவான். இப்படியே கொண்டு போய் நேராக எப்படி அவனை கொண்டு போய் மசூதியில் உட்கார வைக்கிறது? உருப்படாமல் போன ஒருத்தனை, 50 வருஷமாக திராவிடத்துக்கு வாக்களித்து கொண்டிருக்கிற ஒருத்தனை எப்படி கொண்டு போய் வைக்கிறது? ஸோ படிப்படியாக தான் பண்ணணும். ஸோ udhayanidhi ஐயா வேதை பாடெல்லாம் சொல்லணும்னா வேத பாடம்னா என்னன்னு அவருக்கு முதல்ல புரியணும். புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லைங்க. இவங்க புரிந்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு வரியில சொல்லிட்டோமா, ஆச்சாரம் தீண்டாமைன்ற வார்த்தையை குழப்பிக்கிட்டாங்களா இல்லையா? குழப்பிட்டாங்களா இல்லையா? வீட்டுக்கு போனால் தண்ணி இருக்கும், காலை கழுவிட்டு தான் நீ உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? கோவிட் காலத்தில் என்ன பண்ணீங்க? உங்களுடைய நண்பன் அன்பழகன் செத்து போகிறான். டி நகரில் பழக்கடை வைத்திருந்த அன்பழகன் செத்து போகிறவனால போக முடியல. ஏன்? போனால் முடிஞ்சுச்சு. அப்போ இதை நான் தீண்டாமைன்னு சொல்லுவேனா? முட்டாளா நான்? அப்போ வேத கால படிப்பெல்லாம் பற்றி பேசுறதுக்கு இவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. சும்மா பயமுறுத்துறதுக்காக அந்த ஒத்த கண்ணை வர்றான்னு பயமுறுத்துற கதையை தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும்
சனாதனம் குறித்து பேசினதுக்கு நாடு முழுக்க அவர் பெரிய எதிர்ப்பு வந்தது, வழக்கெல்லாம் தொடரப்பட்டது. ஆனா இது நாள் வரைக்கும் துணை முதல்வர் ஸ்டாலின் udhayanidhi அவர்கள் மன்னிப்பு கேட்க இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்கிறார் அன்பில் மகேஷ் அவர்கள்.
நியாயமானது தானே. கோர்ட் இன்னும் கூப்பிடலை.
நிறைய பேர் வழக்கு போட்டு தான் அந்த கேஸ் நடக்க போகுது. கோர்ட்டு கூப்பிடலை. கோர்ட் வந்து கவர்னருக்கு நேரம் வைக்கும், பிரசிடெண்ட்டுக்கு நேரம் வைக்கும், உங்களுக்கு நேரம் வைக்கும். அரை மணி நேரத்தில் சாப்பிட வேண்டும், 1 மணி நேரத்தில் தூங்க வேண்டும்லாம் உங்களுக்கு சொல்லும். தனக்கு சொல்லிக்கவே சொல்லிக்காது. அந்த கேஸ் நிலுவையில் இருக்குது, அதனால் அவர் பேசலாம், தப்பே கிடையாது. அந்த கேஸ் என்னைக்கு விவாதத்துக்கு வருதோ அன்னைக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். எதை ஞாபகம் வச்சுக்கணும்? மத்திய பிரதேசலேருந்து ஒருத்தர் குரேஷியை பற்றி பேசியதுக்கு கோர்ட் என்ன சொல்லுச்சு? நீ மன்னிப்பு கேட்டாலாம் போறாது, இந்த நாடகத்தெல்லாம் என்கிட்ட வைக்காத அப்படின்னு சொல்லிச்சா இல்லையா? அண்ணன் மன்னிப்பு கேட்பார்ல, அப்போ அதே கோர்ட் அவர்கிட்ட சொல்லுமில்ல, இந்த மன்னிப்பு கதையெல்லாம் என்கிட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லுமில்ல. அந்த நாளுக்காக காத்துருங்க. குரேஷியை பற்றி அந்த அந்த மந்திரி இந்த எம்பி பேசுனா தவறு, அது வேற விஷயம். அவர் அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்டுக்கு வந்தவொடனே நீ வந்தா போறாது, நீ மன்னிப்பு கேட்டா போறாது அப்படின்னு நீதிபதி சொன்னாரு. நான் ஞாபகம் வச்சுட்டு இருக்கேன். நாளைக்கு சனாதனத்தை பற்றி இந்த வழக்கு வரும். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க udhayanidhi கிட்டன்னு பார்ப்போம்.
நாட்டே தமிழ்நாட்டையே இந்த சம்பவம் உலுக்கிக்கிட்டு இருக்கு. தெய்வ செயல்ன்ற திமுக இளைஞரணி நபர் மேல ஒரு பெண் வந்து ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரை பெருசா எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லை. முதல்வரும் இதை பற்றி எதுவுமே பேசவே மாட்டேங்கிறார், அமைதியா இருக்கார். நிருபர்கள் கூட அது சார்ந்து அவர்கிட்ட கேள்வி வைக்கிறது இல்லை. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் முதல்வர் பேசுறதை விட துணை முதல்வர் பேசினா தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த திமுக அதிமுக அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. அவர் அது நிறைய பேர் ஒரு கட்சியில் சேர்றதே, இப்போது நம்ம போலீஸ் கமிஷனர் சொன்னார்ல, அவன் காரில் ஏன் கொடி கட்டினா? கொடி கட்டினா தான் அவனை வந்து டோல் ஃப்ரீ கேட்கும் போது பணம் கேட்க மாட்டாங்க, அதனால் அவன் கட்டிட்டான், அதுக்காக அவனை திமுகவுடைய பையன்னு சொல்வியா அப்படின்னு கேட்டார் இல்லையா? அது நியாயமான ஒரு விஷயம் தானே. சரி, இவன் கட்சியில் இருக்கான், கட்சியில் நல்ல பொசிஷனில் இருக்கான், நீங்கள் ஃபோட்டோலாம் எடுத்து காட்டுவீங்க, அவங்க சொல்லுவாங்க 100 பேர் வருவாங்க, கூட ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு, இதுக்காக நீங்கள் வந்து எங்களை அப்படி சொல்லி இப்படிலாம் கதை விடுவாங்களா இல்லையா? கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான அயோக்கியர்கள் இந்த நாட்டில் உலாவறதுக்கான காரணம் என்ன? ஒன்று, பெண்ணை போகப் பொருளாக நினைக்கிறீங்க, ஆண்களுக்கு போதை பொருட்களை ரொம்ப சுலபமாக கிடைக்கிற மாதிரி பண்ணுறீங்க, திட்டங்களில் தான் ஸ்டிக்கர் ஓட்டிகிட்டு இருந்தீங்க, இப்போ வாயில் நாக்கில் ஸ்டிக்கர் ஓட்டினா போதை ஏறுங்கிறீங்க, அந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சுருக்கீங்க. பத்தாவதுக்கு போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணால் கம்ப்ளைண்ட் பண்ணவனையே நிர்வாணப்படுத்துறீங்க, அவனை வந்து அசிங்கப்படுத்த நினைக்கிறீங்க, அந்த எஃப்ஐஆர் போடாமல் இருக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுறீங்க. அதையும் தாண்டி நான் வந்து எஃப்ஐஆர் போட்டு ஒரு வழக்கு கொண்டு வந்துட்டேன்னா அவனை தப்பிக்க விடுறதுக்கு என்ன வழி அப்படின்னு தான் பார்க்குறீங்க. அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் எஸ்ஐடி ஒரு இது கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால் இவ்வளவு நாள் அதை காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கா? ஸ்டாலின் ஐயா அவியல் செய்யும்போது சும்மா இருப்பாரா? டெய்லி வந்து அதுக்கு என்னாச்சு, அந்த எஸ்ஐடி ரிப்போர்ட் படி என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு கேட்பாரா மாட்டாரா? அப்போது இவங்க திமுகவா அதிமுகவா அல்லது bjp யா அல்லது எந்த கட்சியாங்கிறது முக்கியம் இல்லை. அது அவங்க அலங்கார பதவிக்காக யார் வேணாலும் எதை வேணாலும் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இவர் அந்த கட்சிக்காக உழைக்கிறாருங்கிறது புரியுது. சாருக்கெல்லாம் உழைக்கிறாரு, நிறைய சாருக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுக்குறாரு, அதெல்லாம் தெள்ள தெளிவாக பார்த்தாலே தெரியுது. ஆனால் அந்த பெண்ணுடைய நிலைமை என்ன?
அப்பான்னு கூப்பிட சொல்றீங்க வெக்கம் இல்லாம. அப்போ பெண்ணை பெத்த அப்பா எப்படியா இருப்பான் அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் வருது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
Thank you.